பிரச்சனையா உமாசங்கர் முடியா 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 விசாரிச்சுட்டு வா. முத்தே ஸ்வாக ஓம் பூர்வ ஸ்வாக. எதுக்கு வயசாயிடும். ஹலோ ஹலோ, திருக்கோயில் சிவராமபுரம் ஆரத்தி பிரார்த்தனை. எனது பக்தர் என் உயிரையும் கொடுப்பேன், என்னையே நம்பியுள்ளவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபனம் செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உழைப்பிணிகள் இங்கு நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பரத்துள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியால் நிறைந்திடவும், உத்தரவாகினியாக தலைப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.
இப்போ நம்ம கோவிலில் இதே போல் ஒவ்வொரு கோயிலாக இப்போ முதல்ல சிவனுக்காக ராமலிங்கத்துக்காக இந்த கோவில் கட்டி சிறப்பான முறையில் நடந்துகிட்ருக்கு. அடுத்தபடியாக காளியம்மன், செல்வ காளியம்மனுக்காக அந்த கோவிலும் திருப்பணி செஞ்சிட்ருக்கோம்.
கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறதா கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க. சீக்கிரம் கொடுத்தீங்கன்னா அந்த கோயிலை சீக்கிரம் வேலையை முடிச்சிடலாம். என்ன இது வந்து என்றைக்கும் கிடைக்காதது. இந்த காசு இருக்க இது வந்து ஒரு கல் எடுத்து வச்சோம்னா எத்தனையோ தலைமுறைக்கு நம்ம பேரன் பேத்தி எல்லாம் அந்த எங்கள் தாத்தா இதுக்கு கல் வாங்கி கொடுத்தார், எங்கள் அப்பா இதுக்கு கல் வாங்கி கொடுத்தார், இந்த கோயிலுக்கு எங்கள் அப்பா ஒரு சிமெண்ட் வாங்கி கொடுத்தார், எங்கள் அம்மா ஒரு சிமெண்ட் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. தலைமுறைக்கு இருக்க போதும் தெரியாது, அத்தனை தலைமுறைக்கு அது இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி ஒரு 1000 ரூபா என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் ஏதாவது வாங்கி தின்னுட்டு அவன் அவங்க கிடக்க இப்போ 1000 ரூபா தான் கொடுத்தா நாளைக்கு ஒரு 1000 கொடுக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு போடுவான். ஆனால் இது வந்து என்றைக்குமே அழியாதது, அழியாதது என்றைக்குமே. இந்த கோவில் வந்து அவ்வளோ விசேஷமானது. இது என்றைக்குமே அழியாத ஒரு இந்த கோவிலுக்கு நம்ம செய்கிற இது இருக்க அது வந்து என்றைக்கும் கிடைக்காத ஒன்று. அதே போல் இந்த கோவிலுக்கு இப்போ இந்த சிவனுக்கு அந்த ராமலிங்கத்துக்காக அந்த தனக்கோடி குடும்பம் அவங்க சொன்னேன், அம்மா இது போல் இது அம்பாள் ஒன்று வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. சொன்னேன், காசை பற்றி பிரச்சனை இல்லை, ஒன்றும் செய்கிறாங்க. காசு எத்தனை லட்சம் வேணும்னு இருக்கலாம், இல்லை ஆயிரமாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த செய்யணுங்கிற எண்ணங்கள் வருது பாருங்க. என்ன அந்த செய்யணுங்கிற எண்ணம், சுவாமி சொல்லிட்டாங்க நம்ம அதை செய்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் வருது பற்றியா, அந்த எண்ணம் தான் வேணும். அந்த எண்ணம் எல்லாருக்கும் வருமா? வராது. என்ன அது செய்யணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வராது. இந்த காரியங்கள் வந்து இந்த காரியங்கள் இதை செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு அது பிராப்தம். இந்த காரியத்தை செய்யணுங்கிறது அவங்களுக்கு ஒரு பிராப்தம். அதை இந்த இடத்துல இதை செய்யணும் அப்படிங்களுக்கு இறைவன் அது போன ஜென்மத்தில் அவன் தலையில் எழுதி அனுப்பிட்டான். எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. இந்த இடத்துல கோவில் கட்டுறோன்னா அது நம்ம கட்டல, இறைவன் நமக்கு விட்ட பணி, நாம் இதை செய்யணும் அப்படின்னு இறைவன் நினச்சான். இந்த இடத்துல ஒவ்வொரு கோயிலாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அது இறைவன் கொடுத்த வரம். நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. எனக்கு ஏதோ என் எண்ணத்தில் என்ன தோணுதோ அதை நான் செய்கிறோம். அவர் சுவாமி இறைவன் நம்மளை ஆட்டு வைக்கிறா, நம்ம ஆடுறோம். நம்ம கையில் எதுவுமே கிடையாது. அதே போல் இந்த கோயிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி நமக்கு எண்ணத்தில் என்னென்னது இந்த இடத்துல பண்ணணும் அப்படிங்கிறது இறைவனுடைய பிராப்தம். நமக்கு இறைவன் இதை செய்யடா அதை செய்யடான்னு எனக்கு எண்ணத்தில் கொடுப்பான், அதை நம்ம செய்கிறோம். இதை இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே எங்கே போகிறோமோ அங்கே நமக்கு இதை செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்தா, சுவாமி இறைவன் கொடுத்தா நம்ம அதை செய்ய போகிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த இடத்துல இது வந்து என்றைக்கும் காலத்தால் அழியாத ஒரு பெரிய இது. இந்த அம்பாலை வந்து இப்போ அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க எல்லாருக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் இன்னும் பல்லாண்டு வாழணும், இன்னும் நல்ல சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே போல் அவங்க கொடுத்தாங்கங்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் வாழ்த்து சொன்னீங்க, எனக்கு கொடுக்கலையே, எனக்கு வாழ்த்து சொல்லலை, எங்களை ஆசீர்வாதம் பண்ணலன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்குமே ஆசீர்வாதம், எல்லாருக்குமே இறைவனுடைய ஆசீர்வாதம். கொடுத்தா ஒன்று, கொடுக்கலன்னா ஒன்று கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் நாம் பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாரும் சிறப்பாக இருக்கணும். கொடுத்தா நல்லவங்க, கொடுக்கலன்னா கெட்டவங்க கிடையாது. என்ன அது ரோட்டுக்கு வெளியில் வந்து நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க, ஒரு டிஃபன் வாங்கி கொடுத்தீங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா நல்லா இரு அப்படிங்க. உள்ளே வந்து இறைவன் கொடுத்துருக்கான், அதை சொன்னோன்னு செய்கிறாங்க பாருங்க, அதுதான் பெரிய மனம். அது எல்லாருக்கும் வராது. அதே மாதிரி இந்த செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை விட்டுபடி அந்த காளியம்மன் கோவிலும் நம்ம சிறப்பாக அதை பண்ணணும். மற்ற வேலைகள்லாம் இருக்குது, பெரிய பெரிய வேலைகளாக தான் நம்மளுக்கு வந்து சின்ன வேலையே கிடையாது, எல்லா வேலையும் பெரிய வேலையாக தான் நம்மளுக்கு வருது. இறைவன் கொடுக்குறான், அந்த காரியத்தை நம்ம செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். இப்போ ஒரு நிமிஷம் ராமநாமம் சொல்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி ஆர்த்தி பிரார்த்தனை முடிச்சிட்டேன்னா முடிச்சிட்டேன் இல்லையா? சரி, இப்போ நான் ராமநாமம் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லுங்க. ராம ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ஸ்ரீ ராம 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 ராம்.
ஜெய்
சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி.
ஜெய் ஜெய்.
இங்க வாங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சீதலே துவம் ஜெகன்மாதா சீதலே துவம் ஜெகத்பிதா சீதலே துவம் ஜெகதாத்ரி சீதலாயே நமோ நமஹ. ஓம் கார்த்தியனாய ஸ்ரீ கன்னியாகுமரி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ஸ்ரீ ராமலிங்க சுவாமியே நமோ நமஹ. அர்க்ய தீபம் தர்சயாமி. தண்ணீர் தண்ணீர் ரசம்ல பணம் கொஞ்ச நேரம் இரு, இப்போ வாங்கிக்க தரணும். கொஞ்சம் இரு, காட்டலாம்.